அனைவருக்கும் அன்பான வணக்கம். புதுமைப்பித்தன் எழுதிய சிறுகதை சாமியாரும் குழந்தையும் சீடையும். மனிதன் கடவுளை படைத்தான். அப்புறம் கடவுள் மனிதனை சிருஷ்டிக்க ஆரம்பித்தான். இருவரும் மாறி மாறி போட்டி போட ஆரம்பித்தார்கள். இன்னும் போட்டி முடியவில்லை. நேற்று வரை பிந்தி பிறந்த கடவுளுக்கு முந்தி பிறந்த மனிதன் ஈடு கட்டி கொண்டு வந்தான். இதில் வெற்றி தோல்வி, பெரியவர் சின்னவர் என்று நிச்சயிப்பதற்கு எப்படி முடியும்? நிச்சயிக்க என்ன இருக்கிறது? இப்படியாக பின்னிக்கொண்டே போனார் ஒரு சாமியார். எதிரிலே தாமிரபரணியின் புது வெள்ளம் நுரை குளிர்ச்சியுடன் சுழன்று உருண்டது. அவர் உட்கார்ந்திருந்தது ஒரு படித்துறை. எதிரே அக்கரையில் பனை மரங்களால் புருவமிட்ட மாந்தோப்பு. அதற்கப்புறம் சிந்து பூந்துறை என்று சொல்வார்களே அந்த ஊர். இப்பொழுது பூ சிந்துவதற்கு அங்கு மரம் இருக்கிறது. அதை போல எண்ண குலைவையும் ஏமாற்றத்தையும் சிந்துவதற்கு சுமார் 1000 இதயங்கள் துடிக்கின்றன. துடிப்பு நின்றவுடன் வைத்து எரிக்க அதோ சுடுகாடு இருக்கிறது. இப்பொழுதும் இந்த நிமிஷத்தில் கூடத்தான் அது புகைந்து கொண்டிருக்கிறது. தோல்வியின் ஏமாற்றத்தின் வாகனங்களை வைத்து பெருமைப்பட்டு கொண்டிருப்பது பலவீனந்தானே. பலவீனத்தை வைத்துக்கொண்டு 4 காசு சம்பாதிக்க பிச்சைக்காரனுக்கு முடியும். மனுஷனால் வாழ முடியுமா? அதனால்தான் இந்த சுடுகாடு என்ற ரண சிகிச்சை டாக்டர் வாழ்க்கை என்ற நோயாளிக்கு மிக அவசியம். அதை இந்த சாமியார் அறிந்து கொண்டிருந்தார். அதனால்தான் இவருக்கு விரக்தி ஏற்பட்டது. இவருக்கு இடது பக்கத்தில் சுலோசன முதலியார் பாலம். கட்டபொம்மு சண்டையின் போது சமரசம் பேச முயன்ற துபாஷவர் அவர்தான் அதை கட்டியது. திருநெல்வேலிக்காரர்களுக்கு அதில் அபார பெருமை. முட்டையும் பதநீரும் விட்டு அரைத்த காரையில் கட்டியதாம். அதில் ஒரு தனிப்பெருமை. இதற்கு முன் எப்போதோ ஒரு முறை இதுபோல வந்த வெள்ளம் அடித்து கொண்டு வந்த வைக்கோல் போர் முன்பல்லை தட்டிய மாதிரி இரண்டு மூன்று கணவாய்களை பெயர்த்து கொண்டு போய்விட்டது. இப்பொழுது மறுபடியும் கட்டிவிட்டார்கள். பொய்ப்பல் கட்டிக்கொண்டால் எப்படியும் கிழவன்தானே, அப்படித்தான் அதுவும். வயசு முதிர்ந்த நாகரிகம் ஒன்று தன்னை வலு உள்ளது மாதிரி காட்டிக்கொள்வது போன்றிருந்தது. அதற்கும் சற்று அப்பால் பொதிகை. குண்டுக்கல் மாதிரி ஒரு குன்று. தெத்துக்குத்தான வானத்தின் சிவப்பு. கோரச் சிரிப்பை தாங்குவது போல படுத்திருந்தது குன்றின் தொடர். சாமியாருக்கு பின்புறத்தில் சுப்பிரமணியன் கோவில். அதாவது வாலிபம், வலிமை, அழகு, நம்பிக்கை இவற்றையெல்லாம் திரட்டி வைத்த ஒரு கல் சிலை இருக்கும் கட்டிடம். அதற்கு பின்னால் ஒரு பேராய்ச்சி கோயில். மேற்கு திசையின் கோரச் சிரிப்புக்கு எதிர் சிரிப்பு காட்டும் கோர வடிவம். இருட்டில் மினுக்கும் கோவில். வாலிபமும் நம்பிக்கையும் அந்த கோரச் சிரிப்பின் தயவில் நிற்பது போல சாமியாரின் முதுகு புறத்திலிருந்தன. அவர் வெறுத்து விட்டவை. ஆனால் மனிதனால் வெறுக்க முடியாதவை. அதனால்தான் அவரது முதுகுப்புறமாவது அவற்றிற்கு அப்பால் விலகிச் செல்ல முடியாது தவித்தது. சாமியாரின் வலது பக்கத்தில் ஒரு சின்ன குழந்தை. 4 வயசு குழந்தை. பாவாடை முந்தானையில் சீடையை மூட்டை கட்டிக்கொண்டு படித்துறையில் உட்கார்ந்து காலை தண்ணீரில் விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறது. சின்ன கால் காப்புகள் தண்ணீரிலிருந்து வெளிவரும்போது ஓய்ந்து போன சூரிய கிரணம் அதன் மேல் கண் சிமிட்டும். அடுத்த நிமிஷம் கிரணத்திற்கு ஏமாற்றம். குழந்தையின் கால்கள் தண்ணீருக்குள் சென்றுவிடும். சூரியனாக இருந்தால் என்ன, குழந்தையின் பாத தூளிக்கு தவம் கிடந்துதான் ஆக வேண்டும். குழந்தை சீடையை மென்று கொண்டு சாமியாரை பார்க்கிறது. சாமியார் வெள்ளத்தை பார்க்கிறார். வெள்ளம் இருவரையும் கவனிக்கவில்லை. மனிதன் நல்லவன்தான். தான் உண்டாக்கின கடவுளிடம் அறிவை ஒப்படைத்திருந்தால் புத்திசாலியாக வாழ்ந்திருக்க முடியும். அப்பொழுது அது தன்னிடமிருந்ததாக அவனுக்கு தெரியாது. இப்பொழுது அறிவாளியாக அல்லல் படுகிறான். சிருஷ்டி தொழிலை நடத்துகிறவனுக்கு அறிவு அவசியம் என்பது அப்போது அவனுக்கு தெரியாது. இப்பொழுது அவஸ்தைப்படுகிறான். அதற்காக அவனை குற்றம் சொல்ல முடியுமா? மனிதன் தன் திறமையை அறிந்து கொள்ளாமல் செய்த பிசகுக்கு கடவுள் என்று பெயர். மனிதனுக்கு உண்டாக்கத்தான் தெரியும், அழிக்க தெரியாது. அழியும் வரை காத்திருப்பதுதான் அவன் செய்யக்கூடியது. அதனால்தான் காத்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு துருதுருத்த கைகள். அதனால்தான் பிசகுகளின் உற்பத்தி கணக்கு வரம்பை மீறுகிறது என்றார் சாமியார். துறையில் தலை நிமிர்ந்து வந்த நாணல் புல் ஒன்று சுழலுக்குள் மறைந்து விட்டது. குழந்தையும் ஆமாம் என்பது போல் தலையை அசைத்து கொண்டு ஒரு சீடையை வாயில் போட்டுக்கொண்டு கடுக்கென்று கடித்தது. அந்த படித்துறையில் கடுக்கென்ற அந்த சப்தத்தை கேட்க வேறு யாரும் இல்லை. நன்றி, வணக்கம். வாசித்தவர் கவிஞர் ஆசுரா.